இயல் 2இல் மனப்பாடப் பகுதியாக 11ஆம் மாணவர்களுக்கு காவியம் கவிதை. எழுதியவர் பிரமிள். சிறகிலிருந்து பிரிந்த இறகு ஒன்று காற்றின் தீராத பக்கங்களில் ஒரு பறவையின் வாழ்வை எழுதிச் செல்கிறது. ஆசிரியர் பிரமிள். பிரமிள் என்ற பெயரில் எழுதிய சிவராமலிங்கம் அவர்கள் இலங்கையில் பிறந்தவர். இவர் பானுச்சந்திரன், அருப் சிவராம், தர்ம சிவராம் போன்ற பல புனைப்பெயர்கள் எழுதியவர். புதுக்கவிதை, விமர்சனம், சிறுகதை, நாடகம், மொழியாக்கம் என விரிந்த தளத்தில் இயக்கியவர். ஓவியம், சிற்பம் ஆகியவற்றிலும் ஈடுபாடு கொண்டவர். இவருடைய கவிதைகள் முழுமையாக பிரமிள் கவிதைகள் என்ற பெயரில் தொகுக்கப்பட்டுள்ளன. லங்காபுரி ராஜா உள்ளிட்ட சிறுகதை தொகுப்புகளும், நட்சத்திர வாசி என்னும் நாடகமும், வெயிலும் நிழலும் உள்ளிட்ட கட்டுரை தொகுப்புகளும் வெளிவந்துள்ளன. மீண்டுமாக, சிறகிலிருந்து பிரிந்த இறகு ஒன்று காற்றின் தீராத பக்கங்களில் ஒரு